உங்கள் வாழ்க்கை சூழல் மிக மோசமானதாக இருந்தால் நினைவில் நிறுத்துங்கள். கடினமான சூழலே உறுதியான மனிதர்களை உருவாக்கும். சிலவற்றை இழக்கும் போது இல்லாத சோகம் இழந்ததை பற்றி நினைக்கும் போது இரட்டிப்பாகும். வாழ்வில் இழந்ததை பற்றி ஒரு பொழுதும் சிந்திக்காதீர்கள். அது கற்றுக் கொடுத்த பாடமே முக்கியம். தன்னை கையாளுவதில் உண்மையாக இல்லாத எவராலும் உயர்ந்த விஷயங்களை அடைய முடியாது. ஒரு புத்திசாலி மனிதன் தன் மனதின் தலைவனாக இருப்பான். ஒரு முட்டாளோ அதன் அடிமையாக இருப்பான். மகிழ்ச்சி என்பது நீங்கள் விரும்பும் ஒன்றை அடைவதில் இல்லை, உங்களுடன் இருக்கும் ஒன்றை அனுபவிப்பதில் தான் உள்ளது. இங்கோ சிலருக்கு மொத்த பிரபஞ்சத்தை நேசிப்பது சுலபம், ஆனால் தன் மனதினை நேசிப்பதுதான் மிக கடினம். ஈடுபாடு கொள்ளுங்கள், அதே சமயம் பற்றில்லாமல் இருங்கள். உங்கள் மனம் நிம்மதியற்று இருக்காது. தேவையற்ற ஆசை கொண்ட மனிதன் அவனிடத்திலிருந்து விலகி இருப்பான். வாழ்க்கை உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் நேரம் எங்கே செலவழிக்கப்படுகிறதோ அங்குதான் உங்கள் வாழ்வு தொடங்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் தேர்ந்தெடுக்கும் பாதைதான் நாம் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. தேர்ந்தெடுக்கும் முன் நன்றாக யோசியுங்கள். தேர்ந்தெடுத்த பின் தயங்காதீர்கள். உங்கள் வெற்றி பாதையில் நீங்கள் எவ்வளவு மெதுவாக சென்று கொண்டிருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் சோர்ந்து போய் நின்று விடாதவரை உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. கவலைப்படுவதால் உங்கள் பிரச்சனைகள் குறைய போவது இல்லை. தன்னம்பிக்கையோடு இருந்தால் இந்த பிரச்சனை என்றாலும் உங்களால் எதிர்கொள்ள முடியும். உங்களுக்கு வேண்டியவர்கள் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட சிலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் என்பதை நினைவில் வை. உங்கள் முழு விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீங்கள் விரும்பும் உயரத்திற்கு நிச்சயம் உங்களை அழைத்து செல்லும். உங்கள் முயற்சிகள் உங்களை கைவிட்டாலும் ஒருபோதும் முயற்சிப்பதை நீங்கள் கைவிடாதீர்கள். பெரிய காரியம் இன்றும் இருக்கும். பொறுமையாக செயல்படுங்கள். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி வெற்றி பெற நினைக்காதீர்கள். ஏமாற்றி வெற்றி பெறுவதை காட்டிலும் தோற்று போவதே மரியாதைக்குரியது. எப்பொழுதும் நீங்கள் செய்ய எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்யுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் யாரையும் ஆறுதல் படுத்த தேவையில்லை. யாரையும் அழவைக்காமல் இருந்தாலே போதும். யாருக்கும் பொய்யான அன்பை காட்டி ஏமாற்றாதீர்கள். வெறுத்தால் கூட பரவாயில்லை, அதிலேயாவது உண்மையாக இருங்கள். உன்னை விரும்புபவர்களுக்காக வாழுங்கள். உன்னை விட்டு விலகி போனவர்களுக்காக வருந்தி காலத்தை வீணடிக்காதே.
வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்பத்திலும் ஒவ்வொரு துன்பத்திலும் யாரோ ஒருவர் மூலமாக ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. நாம் அதை மறந்து விடுகின்றோம். இன்றைய பொழுதை வைத்து யாரையும் எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் மாறக்கூடியது. சில ஏமாற்றங்கள் சங்கடத்தை கொடுத்தாலும் அது உன்னை நீயே சரி செய்து கொள்ள உதவும். வருந்தாதே. காலங்கள் மாறினாலும் நம்மை மகிழச் செய்தவர்களை கலங்க செய்யும் அளவுக்கு நம் மனம் மாறிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருங்கள். இந்த உலகம் ஆயிரம் சொன்னாலும் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். நீ நல்லவன் என்று உன் மனசாட்சிக்கு மட்டுமே தெரிந்தால் போதும். மற்றவர்களின் சொற்களுக்கு நீ மதிப்பு கொடுத்தால் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற முடியாது. எதையும் காதில் வாங்காமல் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு மட்டுமே இலக்காக வைத்துவிடு. நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் தான் உங்களை உங்களுக்கே அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு முகம் காட்டுங்கள், புறமுதுகை காட்டாதீர்கள். எளிதான வாழ்க்கையை தேடி ஓடுவதை விட கஷ்டங்களை தாங்குவதற்கும் கஷ்டங்களை கடந்து செல்வதற்கும் பயிற்சி செய்வதே புத்திசாலித்தனம். நீங்கள் எதுவாக ஆக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடாமல் எல்லா சூழ்நிலைகளையும் இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்று நம்புவதற்கும் கூட ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் இருப்பவர்கள் வாழ்வில் சோர்ந்து போவது இல்லை, யாரையும் கேவலமாக நினைப்பது இல்லை. உன்னை விமர்சிப்பவர்களுக்கு செவி கொடுத்து என் நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் கொண்டவர்கள் மட்டுமே விமர்சிக்க தகுதியானவர்கள் என்பதை தெரிந்து கொள். ஒன்றை பற்றி முழுவதுமாக அறிந்த பிறகும் பல முயற்சிகளை முன்னெடுங்கள். வெற்றிகள் உங்களை தொடர்ந்து வரும். நீங்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் அதில் சிறந்தவராக இருக்க பயிற்சி எடுங்கள். நீங்கள் நிராகரிக்கப்படும் இடத்தில் உன் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே சிறந்த பதிலடி. அழகான முகங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. அழகான உள்ளங்களைத்தான் தேடி தேடி போய் பார்க்க வேண்டியிருக்கிறது. உயர்ந்த குணம் கொண்டவர்களாக இருங்கள். உங்கள் வயதை காட்டிலும் உங்கள் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது. அன்பு இல்லாத இடத்தில் மகிழ்ச்சி இருக்காது. மகிழ்ச்சி இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கைதான் சிறந்தது. ஏனென்றால் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது. மனநிறைவு என்பது உன்னால் தான் முடிவு செய்யப்படுகிறது. வேண்டாதவைகள் தானாகவே உங்களை விட்டு விலகிவிடும். யாருடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய இங்கு நீ பிறக்கவில்லை. உனது கனவுகளுக்காக உழைப்பதே உன் வேலை என்பதை தெரிந்து கொள்.
எல்லோரும் தங்கள் மனதில் ஒரு நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும். யாராலும் அசைக்க முடியாத நம்பிக்கையாக அது இருக்க வேண்டும். உங்களை மற்றவர்கள் மதிக்கவில்லை என்பதற்காக வருந்தாதீர்கள். அவர்கள் உங்களை மதிக்கும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டுங்கள். செய்ய வேண்டியவைகளை இன்றே செய், நாளைக்கு என்று எதையும் தள்ளி போடாதே. அது நீ தள்ளி போடும் ஒவ்வொரு செயல்களும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட ஓட விரட்டும் என்பதை நினைவில் வையுங்கள். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்று மறந்து விடாதே. எல்லோரிடமும் வெளிப்படையாக இருக்காதீர்கள். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடும் மனிதர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் இருந்த இடத்தையும் வாழ்ந்த வாழ்க்கையும் வேறு யாராலும் நிரப்ப முடியாத அளவிற்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் நிறைவான வாழ்க்கை. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரிகிறது, ஆனால் யாருக்கும் தெரியவில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. ஒவ்வொருவருடைய புன்னகையிலும் ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. போராடும் மனிதர்களிடத்தில் தோல்வியும் ஒரு நாள் தோற்று போகும். விரிக்காதவரை சிறகுகள் கூட பாரம்தான், விரித்து பார்த்தால் வானம் கூட தொடும் தூரம்தான். தண்ணீரை போல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்துக் கொண்டு போகவும் தெரியும். நினைப்பது ஒன்று, நடப்பது இன்னொன்று. நாம் நினைப்பது எல்லாம் நல்லதா எண்ணிக்கொள்வோம். நாம் நினைப்பதும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையில் வாழ்வதில் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது, நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகிறது. ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை, நான்கு மடங்கு உழைப்பு இருந்தால் வெற்றி நிச்சயம். உணவில் உப்பு அதிகமானால் உணவு கெடும். அதுபோல் வாழ்க்கையில் ஆடம்பரம் அதிகமானால் வாழ்க்கையே கெடும். சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட நம் வழியில் நாம் தனியாக செல்வதுதான் சிறந்தது. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றுமே பேரழகுதான். சிலருக்கு இலையாக இருப்பதும், சிலருக்கு கிளையாக இருப்பதும், சிலருக்கு மரமாக இருப்பதும் அவரவர் நம்மை புரிந்து கொள்ளும் விதம்தான் தீர்மானிக்கிறது. கோபத்தில் பொறுமையை இழக்காதே, வேகத்தில் வார்த்தையை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, பழகியவரை பாதியில் விடாதே, விலகியவரை தேடி செல்லாதே. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டி கொடுத்துவிடும். கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும், ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வசதியாக வாழும்போது ஓடி வந்தவர்களை விட வறுமையில் வாடும்போது தேடி வந்தவர்களை ஒருபோதும் மறந்து விடாதே. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்துக் கொண்டு வாழ்வதுதான் சவாலான வாழ்க்கை. நாம் விதைக்கும் ஒரு விதை நாளை மரமாகும். அதுபோல நாம் நினைக்கும் ஒரு செயல் நாளை நிஜமாகும். நம்பிக்கை இருந்தால் மட்டும். அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கி செல்லும். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. முடிந்தவரை அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதே நம் வாழ்வில் நாம் செய்யும் மிகப்பெரிய சாதனை. முயற்சிப்போம். வாழ்க்கையின் அழகு நீ எத்தனை சந்தோஷமாக இருக்கிறாய் என்பதில் இல்லை, உன்னால் எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதில் தான் அடங்கி இருக்கிறது. எவரையும் திருத்த நினைக்காதீர், தோற்று விடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லையே நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது, அதைவிட வலிமையானது உன் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை. ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை சில நேரங்களில் ஒரு பொறுமைசாலி சாதித்து விடுகின்றான். நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, புரியாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை இருந்தால் போதும். அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதும் கிட்டாது உதவி, எப்போதும் ஜெயிக்கும் தன்னம்பிக்கை. எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நிற்கலாம். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால் மட்டும். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். சில சந்தர்ப்பங்கள் உன்னை முட்டாளாக்கலாம், அது பரவாயில்லை. ஆனால் அது உன்னை மூடனாக்கி விடாமல் பார்த்துக்கொள். எவரையும் திருத்த நினைக்காதீர்கள், தோற்று விடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லையே நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். சிரிக்கும் போது முகம் அழகு, அன்பு காட்டும் போது மனம் அழகு, நம்பிக்கை வரும்போது வாழ்க்கை அழகு. நீ நீயாகவே இருந்தால் எல்லாமே அழகு. நாம் விதைக்கும் ஒரு விதை நாளை மரமாகும். அதுபோல நாம் நினைக்கும் ஒரு செயல் நாளை நிஜமாகும். நம்பிக்கை இருந்தால் மட்டும். ஆசைப்படுவதை எல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதர் எவரும் அவரே இவ்வுலகில் பணக்காரர். எரிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகிறது கையில் இருந்தது கல் இல்லை வயரம் என்று. மரணத்திற்கு வயது கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் எந்த நிலையிலும் அது நம்மை அடையலாம். நாம் இருக்கும் வரை எல்லோரிடமும் அன்பாகவும் உண்மையாகவும் இருப்போம். பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதீர்கள். பிடிக்காதவர் என்பதற்காக நல்லவற்றை தவறாக பரப்பாதீர்கள்.
உன்னுடைய உள்ளத்தின் எண்ணங்களை புரிந்து கொள்ளாதவர்களோடு நீ நெருக்கமாக இருப்பதை விட சிறிது இடைவெளியோடு இருப்பதே சிறந்தது. நம்முடைய கோபத்தை தூண்டிவிடுவதே பலருக்கு வேலை. அதற்கென மட்டுமே சிந்திக்கும் அவர்களது மூளை உயரும் போது உதவு, தவறும் போது தாங்கி பிடிக்க 4 பேர் இருப்பார்கள் உனக்கு. இன்றைய நிலையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதீர்கள். காலமும் நேரமும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். முன்னேறி செல்லும் போது உன் காதுகளை மூடிக்கொள், இல்லையேல் உன் காதில் விழும் வார்த்தைகளாலே நீ விழுந்து விடுவாய். அறிவு என்னும் கண் உன் முதுகில் இருக்கட்டும். உன்னை தொடர்ந்து வரும் துரோகிகளை நீ எளிதில் அறிந்து கொள்ளலாம். உன் விருப்பங்கள் நிறைவேறாத போது பொறுமையை இழக்கக்கூடாது. வெறுப்பு என்னும் நெருப்பை நீ பிறர் மீது உமிழக்கூடாது. நாம் வைக்கும் ஆசையும் அதனால் நாம் படும் அவஸ்தையும் நம் மனம் நம்மை படுத்தும் பாடு. மனதை வை கட்டுப்பாட்டோடு. புகழோடு வாழ ஆசைப்படுவது தவறு இல்லை. ஆனால் அதற்காக நீ எடுக்கும் முயற்சிகள் எதுவும் பிறர் மீது பழி போடும் அளவுக்கு இருக்கக்கூடாது. உன் வாழ்வோடு சம்பந்தப்பட்ட ரகசியங்களை நீ யாரோடும் பகிர்ந்து கொள்ளாதே. ஒரு நாள் உன்னை அது பலவீனப்படுத்தும்.
தவறு செய்யாத மனிதனும் இல்லை, தவறு செய்யாதவன் மனிதனும் இல்லை. ஆனால் தவறு என்று தெரிந்தும் மீண்டும் அதனை செய்பவன் மனிதனே அல்ல. நம் வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் தேவையில்லை. நாம் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். தெரிந்தது இது என்பதை அறிவதும் தெரியாதது இன்னது என்பதை அறிவதும் தான் அறிவாளியின் சிறந்த இயல்பு. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது ஒரு வகை வெற்றி. விழுந்த போதெல்லாம் எழுந்தான் பல மடங்கு சக்தியுடன் என்பது மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். இதுதான் வாழ்க்கை. அவள் தனக்கானவள் என்றதும் ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகிறது. அவன் தனக்கானவன் என்றதும் பெண்களின் எதிர்பார்ப்பு அதிகமாகிறது. வாழ்க்கையில் எதிர்பார்ப்பும் ஆசைகளும் இன்றி வாழ்வது கடினம்தான். ஆனால் நாம் எதிர்பார்ப்பு ஆசைகளின்படி இங்கு எதுவும் நடப்பது இல்லை. எது நடக்கிறதோ அது நன்மைக்கே. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். வாய்ப்பு வரும் வரை காத்திருக்காமல் வாய்ப்பை உருவாக்குபவனே புத்திசாலி. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. உயரங்களை அடைய முடிவெடுத்து விட்டால் சுமைகளை விட்டுவிட தயாராகுங்கள். ராக்கெட்டை போல. முடிவை பற்றி பயம் கொள்ளாதே, முதலில் முயற்சி செய்ய முடிவு செய். முடிவு எதுவாக இருந்தாலும் சரி, தோல்விகளாலும் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிடம் போனா இவை திரும்ப வராது. அதனால் கோபத்தை தவிர்த்து விடுங்கள், சண்டைகளை தவிர்த்து விடுங்கள். அன்பாக பேசுவோம், மகிழ்ச்சியாக பழகுவோம். வாழ்க்கை ரொம்ப அழகானது. வாழ்வோம், வாழ விடுவோம். எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறு இல்லை. எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தவறு. தோல்வி என்பது கடினமானது. ஆனால் எதையுமே முயற்சிக்காமல் இருப்பதே தோல்வியை விட மோசமானது. வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அன்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு, அனுபவம் அளித்த பாடங்களை மறந்து விடாதே. வரலாற்றில் வெற்றி பெற்றவனும் இடம் பெற முடியும், தோல்வி அடைந்தவனும் இடம் பெற முடியும். ஆனால் வேடிக்கை பார்ப்பவனால் ஒருபோதும் இடம் பெற முடியாது.
உன்னை நீ நம்ப தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டு விட்டாய் என்று பொருள். புத்திசாலிக்கு வாழ்க்கை ஒரு பிரச்சனை, முட்டாளுக்கு வாழ்க்கை ஒரு தீர்வு. வாழ்க்கையை பற்றி பெரிதும் கவலைப்படாதீர்கள். எப்படியும் யாரும் அதிலிருந்து உயிரோடு தப்ப போவது இல்லை. அன்பு மிகுந்தவர் பேசும் மொழியும் மௌனம், அறிவு மிகுந்தவர் போகும் வழியும் மௌனம். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது அதைவிட பெரிய திறமை. எல்லாவற்றையும் மாற்றி நினைப்பவர்கள் ஒன்றையுமே மாற்ற முடியாதவர்கள். இவர்கள் வாழ்க்கையின் அபாயகரமானவர்கள். உயிர் இல்லாத ஒன்று நம்மை ஆள்கிறது, உருவம் இல்லாத ஒன்று நம்மை அடிமை செய்கிறது. பணம், அன்பு, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடிச் செல்ல வேண்டியதில்லை, அது நம்மை தேடி வரும். துன்பங்கள் மற்றும் நெருக்கடிகளின் முன்னுரிமையாக இருப்பது நாவடக்கையின்மைதான். ஒருவர் மௌனத்தை கடைபிடிக்காதவரெனில் அந்த மௌனம் அவரை ஆயிரம் சோதனைகளில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் பாதுகாத்துவிடும். நரம்பற்ற நாக்கின் வரம்பற்ற பேச்சானது இரும்பான இதயத்தையும் சிதைத்துவிடும் துரும்பாக. மனித நாக்கு எலும்புகள் இல்லாததுதான், ஆனாலும் அது ஒரு இதயத்தையே உடைக்கும் வலிமை கொண்டது. யார் தன்னுடைய நாவை சிறை செய்து வைக்கவில்லையோ அவருடைய நாவே அவரை சிறை செய்துவிடும். உன் மனசாட்சியின் குரலை கேள், எது சரி என்பதை அது சொல்லும். அதை புரிந்து கொண்டால் போதும், நீ தவறானவற்றை செய்ய எவரும் உன்னை தூண்ட முடியாது. மனித நாக்கு எலும்புகள் இல்லாததுதான், ஆனாலும் அது ஒரு இதயத்தையே உடைக்கும் அளவிற்கு வலிமை கொண்டது. உனது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை உனக்கு பிடிக்கும். உனது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்துக்கு உன்னை பிடிக்கும். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். அனைத்தும் இழந்த போதும் புன்னகையை பூத்திருக்க முயல்வோம் என்ற நம்பிக்கையில் இன்று வரும் துன்பங்களை கண்டு ஓடி ஒளிந்தால் நாளை வரும் இன்பங்களை யார் வரவேற்பது? வாழ்க்கையில என்ன வேணும்னாலும் மாறலாம், எப்ப வேணாலும் மாறலாம். ஆனால் எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நாம் மாறக்கூடாது, நம்மளை மாத்த விடவும் கூடாது. ஜெயித்து கொண்டே இரு, நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. நல்ல சுயநேசமே அதிர்வுகள் உங்கள் மேன்மைக்கான நல்ல திறவுகோல் வாழ்க்கை. நன்றியுடன் இல்லாமல் உங்களால் ஆனந்தத்தை உணர முடியாது. நன்றியுடன் இருப்பது மகிழ்ச்சிக்கு இன்றியமையாத ஒரு காரணியாகும். வெற்றி இறுதியும் இல்லை, தோல்வி முடிவும் இல்லை. தொடர்வதின் துணிவே பெரியது. எதையும் சிந்திக்காமல் வாழ வேண்டும் என்று சிலர், எதற்கு வாழ வேண்டும் என்று சிலர், எப்படி வாழ வேண்டும் என்று சிலர், எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று சிலர் என 4 வகையான மனிதர்கள் உள்ளனர். இலக்கு லட்சியத்தில் மட்டும் நாம் உறுதியாக இருந்தால் எத்தனை தடவை விழுந்தாலும் எத்தனை தடவை தோற்றாலும் திரும்பவும் எழுந்து பயணிக்க முடியும். எந்த நிலையிலும் சிரித்துக் கொண்டே கடப்பது முழுமையான பக்குவத்தை அடைந்ததற்கான அறிகுறி. எந்த சூழ்நிலையிலும் சிரித்துக்கொண்டே கடப்பது முழுமையான பக்குவத்தை அடைந்ததற்கான அறிகுறி. வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தை தருகிறது. அதை நாம் கற்றுக்கொண்டு வருகின்ற நாளை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். என்னை வீழ்த்தி விடலாம் என உனக்கிருக்கும் நம்பிக்கையை விட வீழ்ந்தாலும் எழுந்து விடலாம் என எனக்கிருக்கும் நம்பிக்கை அதிகம். முயன்று பார். சொல்ல முடிந்த எண்ணங்கள் வார்த்தைகளாகவும், சொல்ல ஆசைப்பட்ட எண்ணங்கள் புன்னகையாகவும், சொல்ல முடியாத எண்ணங்கள் கண்ணீராகவும், சொல்ல வழியில்லாத எண்ணங்கள் மௌனமாகவும் வெளிப்படுகிறது. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பேன் என நினைத்துக் கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்கவே முடியாது. அடுத்தவர்களுக்காக வாழாதீர்கள். எல்லோருக்கும் பிடிக்கும்படி எவராலும் வாழ முடியாது, கடவுளாலும் கூட. வாழ்க்கையில் நல்லவன் கெட்டவன் யாரும் இல்லை. மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா நல்லவன், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா கெட்டவன். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாய் இருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பும் பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கான 4 விதிமுறைகள். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கான 7 விதிமுறைகள். எப்போதும் வெறுக்காதீர்கள், கவலைப்படாதீர்கள், எளிமையாக வாழுங்கள், குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள், எப்போதும் சிரியுங்கள், கடவுளுடன் எப்போதும் தொடர்பில் இருங்கள்.